என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கூலி படம் வந்து லோகேஷ் கனகராஜோட கதை இல்லை அப்படின்னு சொல்லி வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம் தெளிவாக. ஸோ மறக்காம வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரஜினி சாரோட நடிப்பில் பெரிய ஸ்டார் கேஸ்ட் கொண்டு வருவான படம் தான் வந்து கூலி. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பெரிய ஸ்டார் காஸ்ட் அப்படின்றத வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கர வரவேற்பை பெற்றிருக்கு. ஸோ அதனாலே வந்து இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் தௌசண்ட் க்ரோஸ் வந்து ரீச் பண்ண போகிறதா வந்து தகவல் வெளியே இருக்குது. ஸோ இந்த படம் வந்து தௌசண்ட் க்ரோஸ் ரீச் ஆயிடுச்சுன்னா சக்ஸஸ் மீட் வைக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த படம் இந்த சக்ஸஸ் மீட்டில் ஜெயிலர் டூ படம் வந்து டீசர் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற தகவல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவலாக வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜோட ஒரு ஆக்சுவல் ஸ்டோரி கிடையாது, நம்ம ரஜினி சாருக்காக கமர்ஷியல் உள்ளே வச்சு எடுக்கப்பட்ட ஸ்டோரி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்டர்வியூஸில் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ இதை இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.